இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேலே தேக்கு மரம். அதே அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் வந்தீங்க அப்படின்னா இந்த சைடு ஃபுல்லாக ஆயிரத்தி நூறு சந்தன மரம். அது மட்டும் இல்லை, வாழை மரம், வேப்ப மரம், முப்பத்தஞ்சு பனை மரம். அது மட்டும் இல்லை, இல்லாத மரமே கிடையாதுங்க. கொடிக்காய் மரத்துலேருந்து, நாவல் பழ மரத்துலேருந்து, மகாகனி மரத்துலேருந்து, விழா மரத்துலேருந்து எல்லா மரமும் இந்த தோட்டத்தில் இல்லாத மரமே கிடையாது. சரியா? அது மட்டும் இல்லை, சூப்பரான வத்தாத ஒரு கிணறு, நல்ல தண்ணி, செம்மண் பூமி, ஏழரை ஏக்கர் தோப்பு, ஒரு சரியான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, சூப்பரான இடம். அப்படி ஒரு சூப்பரான இடத்த தான் இன்றைக்கி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். ஜம்முன்னு ஒரு கேட்டு போட்டு பெயிண்ட் அடித்து சும்மா சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு உள்ளே வச்சுருக்காங்க. ஏழரை ஏக்கர் தோப்பு, செம்மண் நிலம். உள்ளே வரும்போது வரிசைக்காக வேலியாக நிற்கிறதே பார்த்தீங்கன்னா பனைமரம் தான். முப்பத்தஞ்சு பனைமரம் இந்த தோட்டத்துக்குள்ளேயே இருக்குது. அது எல்லாமே நமக்கு தான். அந்த தோட்டத்தை வாங்குனீங்கன்னா சலிக்காமல் எவ்வளோ நொங்குனாலும் வெட்டி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். உள்ளே வந்தாலே பார்த்தாலே போதும். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் வச்சுருக்காங்க. வலது பக்கம் வேப்ப மரம் வச்சுருக்காங்க. இந்த சைடும் நிறைய மரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. சொல்ல போனால் அந்த தோட்டத்தில் இல்லாத மரங்களே கிடையாது. அதே மாதிரி உள்ளே வரும்போது ரைட் சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சந்தன மரம் தான். சந்தன மரம்னு சொல்கிறத விட சந்தன காடு. ஏன்னா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, சந்தன மரத்தை வந்து எப்போவுமே வைக்கும் போது நீட்டாக களையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிலாம் வைக்க மாட்டாங்க. சந்தன மரத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். அது காடு மாதிரி தான் வளரும். ஸோ அந்த மாதிரி காடு மாதிரி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு சந்தன மரம். ஸோ ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூற்றம்பது அந்த மாதிரி ரேஞ்சில் எல்லாமே ஆறு மாதம் ஏழு மாதம் கன்று எல்லாமே நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. மரத்தை பார்த்தீங்களா? இதாங்க சந்தன மரம். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, பண்ணை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு சந்தன மரம் உங்களுக்காக வச்சுருக்காங்க. வச்சு நல்லா வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாகவே சந்தன மரம் தான். அதே மாதிரி நேராக உள்ளே போனோம் அப்படின்னா தேக்கு மரம், ஃபுல்லாக தேக்கு மரம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். சைடில் ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம். உள்ளே வந்தீங்கனாலே உள்ளே கேட்டை திறந்து உள்ளே வரும்போது ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட்டான இடம் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு சூப்பரான இடம் தான் இது. ஸோ உள்ள நேரம் பார்த்தாலே தெரியும் இல்லையா, தேக்கு மரம் ஃபுல்லாகவே வந்து தேக்கு மரம் தான். இந்த ம இந்த சைடு மட்டும் இல்லை, இன்னும் அந்த சைடு ஃபுல்லாகவே தேக்கு மரம் இருக்குது. ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேப்ப மரம். சும்மா ஜம்முன்னு இருக்குது, சொல்லவே தேவையில்ல. இந்த இடத்த வாங்குறவங்க சும்மா ஒரு பதினஞ்சு வருஷம் சும்மா மெயின்டைன் பண்ணால் மட்டும் போதும். சொட்டு நீர் பாசனமெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. எல்லா கண்ணுக்குமே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் இருக்குது. எல்லா சந்தன மரத்துக்குமே சொட்டு நீர் இருக்குது. தேக்கு மரத்துக்கு சொட்டு நீர்.